ஒரு ஃபஸ்ட்டு மூவியில் நான் இது பண்ணேன், ஒரு ஒரு ப்ரைவேட் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்டாக யூஎஸ்லேருந்து வர மாதிரி ஒரு ஃபாரினர் மாதிரி பண்ணேன். செகண்ட் மூவியில் ஒரு ஹோ ஒரு ஃபேமிலி உமனாக. இதில் வந்து எனக்கு ஆக்ஷன் பண்ணணும்னா, ஏன்னா அந்த அந்த ஜோனர் தான் ஆஹ், யாருமே தமிழில் பண்ணலை. Because I don't want to like நான் வந்து ஆஹ், ஒரு ஒரு ஹீ ஒரு ஒரு ஹீரோயினாக இருக்கேன், ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கேன், plus at same time I'm producer also of the movie. So எனக்கு வந்து ஒரு நார்மல் ஹீரோயின் பண்ணுற அந்த ஆஹ், ஆஹ், உங்களுக்கு தெரியுமே, அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ண முடியாது. Because I have my own dignity. அது கீழே அதுலேருந்து கீழே வர முடியாது. ஸோ ஆக்ஷன்னா I don't need to show like you know இந்த மாதிரி ஒரு உம், வேற மாதிரி நான் நடிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அதனால நான் ஆக்ஷன் செலக்ட் பண்ணேன்னா ஆஹ், அந்த அந்த இதில் யாருமே இப்போ இல்லை. அதுதான் லாஸ்ட் தேர்ட்டி அவர் சொன்னார். சு சுப்ராயன் மாஸ்டர் வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறப்போ, மேடம் அது ரொம்ப நாளாக காலியாக இருக்குது, தேர்ட்டி இயர்ஸ் தான், நீங்கள் தான் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுதான் நான் ஆக்ஷன் பண்ணது. எனக்கு வந்து பிடிக்கும்.
டைரக்டர்
டைரக்டர் வந்து தினேஷ் டீனான்னு சொல்லிட்டு ஒரு புது டைரக்டர். அவங்க எல்லாரும் இப்போ சென்சார் கற்றுக் கொடுத்துருக்கனால அது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நாங்கள் அதை வாங்கி ஆகணும் அதுக்காக. இனி நாங்கள் அடுத்த இதில் எல்லாரும் மீட் பண்ணுவோம்.
தியேட்டர் ரிலீஸ் நீங்களே பண்றீங்களா?
ஆ நாங்கள் ரெட் ஜெயின்ட்ல ரிலீஸ் பண்ணுறேன். நான் ரெட் ஜெயின்ட் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அவர் ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, முடியல. இப்போ நாங்கள் வந்து
மென்ஷன் பண்ணலையே நீங்க.
இல்லை, நாங்கள் வந்து இதில் பண்ணலை, தேட்டர்ஸ் அதெல்லாம் பண்ணுவோம். தேட்டர்ஸ்லாம் இது நாங்கள் மூவிலெல்லாம் thanks you thank you அதெல்லாம் போட்டுருவோம்.
அனலி டைட்டில் வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன ரீசன் மேடம்? அனலின்னா என்ன?
ஆஹ் எனக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் தமிழ் தெரியாது. நான் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக தமிழ் கற்றுட்டு நல்லா பேசுகிறேன். அனல் means it's fire, right? In தமிழில் ஃபயர். ஸோ அனலி வந்து it's a female form of fire அப்படின்னு சொன்னாங்க.
அனலி நெருப்பு.
நானும் அது எனக்கு பிடிச்சது வச்சு.
ஏங்க, தமிழை பொறுத்தவரையிலும் ஹீரோக்கள் தான் மெயினாக ஆக்ஷன் பண்ணுறாங்க. விஜயசாந்தி ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட்டு உங்களை பொறுத்தவரையிலும் இது மாதிரி தமிழில் நீங்கள் பண்ணீங்கன்னா சோலோவாக ஹீரோயின் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுவீங்களா, இல்லை வேறு ஹீரோக்களோட சேர்ந்து ஆக்ஷன் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா?
ம்
அப்படின்னா எந்த ஹீரோவோட நீங்கள் சேர்ந்து பண்ணுவீங்க?
Good question. So இப்போ வந்து இப்போ கூட இவ- இவ- இவங்க ஒரு மெயினாக வர சக்தி வாசு வந்து ஒரு கா ஒரு டைம் ஹீரோவாக இருந்தவர் தான். ஃபிஃப்டீன் மூவிஸ் ஹீரோவாக பண்ணிட்டு இப்போ ஆஹ், இப்போ நம்ம படத்தில் வில்லனாக வராரு. ஸோ அது மாதிரி நான் கண்டினியூஸாக ஆக்ஷன் தான் பண்ணுவேன். இப்போ இருக்கிற இவ- இது இவங்க கூடலாம் பண்ணணும்னு, அதாவது the well known art A listers இருப்பாங்கல்ல ஹீரோஸ், அவங்க கூட பண்ணணும்னு.
ஹீரோக்கள் பேர் சொல்ல முடியுமா?
ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா எனக்கு அஹ், இந்த படத்துல நிறைய பார்த்துருக்கீங்களே கிக்லாம் இருக்குன்னு. அது நான் இப்போ சொல்ல நினைக்கல, சொல்றேன் நான். ஃபர்ஸ்ட் வந்து the one that going away from movie industry, அவர் தான் கூட பண்ணணும். பட் அவர் திரும்பி வந்தாருன்னா அவர் கூட பண்ணுவேன்.
அவர் தான் போயிட்டாரே,
அவரு இல்ல போ வந்து வந்து வந்தவொடனே பண்றேன்.
வந்துருவாரா?
நீங்க
ஆ யாருங்க?
இங்க
அவர் பேர் என்ன?
ஏங்க நேற்று தான், நேற்று முந்தா நேற்று மலேசியாவில் நடந்துச்சுல்ல, யார் அவர்? அவர் தான் கொடுங்க. ம்
பேர் தெரியாதா உங்களுக்கு?
சரி மேடம், மேடம், இந்த ரெண்டு படத்தை வெற்றியை தொடர்ந்து மூணாவது படம் பண்றீங்களா, அல்லது அந்த அதில் உள்ள பாடத்தை கற்றுக்கிட்டு மூணாவது படம் பண்றீங்களா?
ரொம்ப நல்ல கொஸ்டின். நான் சினிமா வந்து லேர்ன் பண்ணிட்டே இருக்குங்க. நான் நினச்சேன் போன ரெண்டு படத்தில் நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். ரிலீஸ், பப்ளிசிட்டி, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் லேர்ன் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் வந்து புது புதுசாக டிசைன் டிசைனாக ப்ராப்ளம்ஸ் வருது. இதுலேயும் நான் லேர்ன் பண்ணியிருக்கேன் நிறையா. இதில் லேர்ன் பண்ணிவிட்டு அடுத்ததில் நான் என்ன தப் ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னு லேர்ன் பண்ணல, என்ன பண்ணக்கூடாது, எப்படியெல்லாம் இது பண்ணணும்னு கற்றுக்கிட்டேன் இந்த மூவியில். இந்த மூவிலேயும் நிறைய இஷ்யூஸ் தான் அது சினிமாவில் வந்து. ஆனால் நான் விட மாட்டேன், சினிமாவை விட மாட்டேன். Especially I love Indian cinema.
Sakthi sir நல்லா கால் ஷீட்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க.
அவர் வந்து அவர் அதில் ஓகே, ஏன்னா அவர் திரும்பி வரார்ல ரீஎன்ட்ரியில். அவர் he did not think like நான் ஒரு உமன் ப்ரொடியூசர் கிட்ட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்லாம் அவர் திங்க் பண்ணல. Is very genuine and gentle person, very nice. ஏன்னா அவருக்கு வந்து இந்த மூ என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மூவி வந்து எனக்கு லைஃப் கொடுக்க போகுது அப்படின்னு ஃபுல் எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அது தெரியுது உங்களுக்கு. He did a very good job, நல்லா
Madam
madam
பண்ணியிருக்காரு.
madam.
Madam இப்போ கொஞ்சம் பேசும்போது தமிழ் படத்துல கதையே இல்லைன்னு சொன்னீங்க. எந்த படத்துல கதை இல்லை? கதை இல்லாத படம் எந்த படம் பார்த்தீங்க?
எப்படிலாம் கேட்குறீங்க? உங்களுக்கே தெரியும், இப்போ வர எல்லா பெரிய படமும் கதை இல்லாதனால தானே ஒரு ஃபர்ஸ்ட் நாளே தேட்டரில் காலியாக இருக்கு. அதுதான் உண்மைங்க. எல்லா பெரிய ஆக்டர்ஸும் எங் நான் பேர் சொல்ல இதில் இல்லை, உங்களுக்கே தெரியும். பெரிய இருக்கிற எல்லா நாலஞ்சு பெரிய ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்துலேயுமே வந்து தே அவங்க தேட்டர்ஸ் எல்லாம் அவங்க படம் ரிலீஸ் ஆப்பெல்லாம் கதை இல்லைனால போக மாட்டேங்கிறாங்களே ஆடியன்ஸு. ஃபர்ஸ்ட் நாள் செகண்ட் நாள் முடிஞ்சிருது.
மேடம், நீங்க யூஎஸ் சிட்டிசன். இப்போ தமிழ்ல தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? இங்க நிறைய லாங்குவேஜ் இருக்கு இல்லையா? நீங்க இந்த ஊரா?
ஓ இல்லை, நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் படத்துலேயே நான் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்.
இல்ல, தமிழ்நாடா நீங்க?
இல்லை, என்னோட நான் இல்லை, என்னோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து தேர் ஃப்ரம் கோயம்புத்தூர்.
ரைட்.
கோயம்புத்தூர் அந்த one of my grandparent is அந்த ஜிடி நாயுடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபேமிலி.
ஆமா,
அவங்க வந்து they settle well in U S A. So நான் தேர்ட் ஜென்ரேஷன் இன் யூஎஸ்ஏல.
ஓகே
எங்கள் அம்மாவுக்கு தமிழ் பேச தெரியாது, but I can talk in Tamil. நான் எங்கள் அம்மாவுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன்.
okay. ஆ.
யா
மேடம் மேடம் எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணியிருக்கீங்க?
ஆ
எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணியிருக்கிறீங்க?
அவங்க ரிஜென்ட் வந்து they gonna give me like almost two fifty something, two hundred fifty. அது சின்ன என்ன மாதிரி சின்ன படத்துக்கு அதுவே பெருசுங்க. அது நான் நான்லாம் ஹன் ஹண்ட்ரடே எனக்கு பெருசு கொடுக்கறது. அவங்க இவ்வளோ கொடுக்குறாங்கன்னா I because நாங்கள் செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுனால நைன்த் வந்து அவர் விஜய் அவரோடது வருது, டென்த்து வந்து சிவகார்த்திகேயனோடது வருது இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்ததும் என்னோட நான் என்னோட எய்ம் என்னென்னா அந்த இது நடக்கும் கண்டிப்பாக. என்னோட மூவி நல்லா இதாகி நெக்ஸ்ட் வீக்கே கண்டினியூ ஆகும். அவங்க தேட்டர்ஸுக்கு நான் கம்பீட் பண்ணுவேன், அதில் இருக்கேன் நான் கண்டிப்பாக.
அப்படி
ஏன்னா இது அந்த ஸ்டோரி அந்த மாதிரி.
இப்போ ஜனநாயகன் படத்துக்கு போட்டியா?
ஆமா, அடிச்சு சொல்றேன், சீரியஸா சொல்றேன். எழுதுங்க, இதை ஃபர்ஸ்ட் எழுதுங்க நீங்க. உண்மையே சொல்றேன். அது எங்க எங்க ஸ்டாண்டிஸ் தேட்டர்ஸ்ல வைக்கிறப்ப கூட எனக்கு போட்டோ அனுப்புறாங்க. என்னோட ஸ்டாண்டிஸ் தேட்டர்ல வைப்பாங்களே எல்லாத்துலயும், அதெல்லாம் இந்த பக்கம் ஜனநாயகன், அந்த பக்கம் பராசக்தி, எங்களுக்கு நடுவுல. ஏன் இப்படி அனுப்புறீங்கன்னு, மேடம் அப்படிதான் இருக்கு, நீங்க அவங்க கூட கம்பீட் பண்றீங்கன்னு சொல்றாங்க. கேட்கறக்கே நல்லா இருக்கு.
நீங்கள் இப்படி போட்டி போட்டீங்கன்னா, ஹலோ, நீங்கள் இப்படி
டைரக்ஷன் பண்ணுவீங்களா? டைரக்ஷன் அடுத்த படம்
ஐடியாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ஸ்டாண்டிஸ் கிட்ட, அதனால மூணாவது நானே பண்ணலான்னு இருக்கேன்.
மேடம் நீங்கள் இப்படி போட்டி போட்டீங்கன்னா விஜய் உங்க கூட நடிக்க மாட்டாரா, என்ன பண்ணுவீங்க?
நடக்கும் பாருங்க, ஒரு நாள் நீங்க எல்லாரும் இருப்பீங்க. என்ன ஒரு டூ இயர்ஸ்க்குள்ள இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. என்னோட ப்ரொடக்ஷன்ல நான் இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, ஒரு தினசரி அப்போ லாஸ்ட் இயருக்கு முன்னாடி ஒரு தடவை இதுல கூட சொல்லியிருந்தேன், இது கண்டிப்பா நடக்கும், என்னோட ப்ரொடக்ஷன்ல அவர் நடிப்பார். இது வந்து சில இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, எப்படி நடக்கும் ஏது நடக்கும், நடக்கும், அது எப்படி நடக்கும் தெரியாது, நடக்கும்.
அவர் தான் நடிக்கவே மாட்டேன்ட்டாரு.
வருவாருங்க, கண்டிப்பா வருவார்.
உங்களுக்கு ரகசியம் தெரியும்ல, உங்களுக்கு சீக்ரெட் தெரியும் இல்ல?
நீங்க ஆனா பாருங்க, எனக்கு தெரியும், அது தெரிஞ்சால்தான் நான் சொல்றேன்.
சரி, நீங்கள் மலேசியா போயிருந்தீங்களா?
ஆ
மலேசியா போயிருந்தீங்களா?
இல்லைங்க, எனக்கு இங்கேயும் எங்க ரிலீஸ் நான் வச்சுக்கிட்டு எங்கங்க நான் ஃபுல்லா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு பத்த மாட்டேங்குதுங்க. நான் ஒரு ஆர்டிஸ்ட், ப்ரொடியூசர், பப்ளிசிட்டி பாக்குறேன், அங்க ரிலீஸுக்கு பார்த்துட்டு இருக்கேன், தேட்டர்ஸ்க்கு பேசிட்டு இருக்கேன், அவங்க ரெஜெண்ட் கிட்ட மாத்தி மாத்தி பேசிட்டு எத்தனை வேலை பண்ணிட்டு இருக்கேன். இப்ப டெக்னிக்கலா வேற ஒவ்வொரு இடத்துலையும் பேசிட்டு அது ரொம்ப கஷ்டம். நான் என்னோட தான் பார்ப்பேன், அடுத்தவங்களுக்கு நல்லா பார்ப்பேன்.
மேடம் இந்த ப மேடம் இந்த படம் ஆக்ஷன் பிளாக்ல பண்ணியிருக்கீங்க. அது விக்ரம், அஹ், கமல் சார் நடித்த விக்ரம் படம், ரஜினி சார் நடித்த கூலி படம், அந்த ரெண்டு படத்தையும் கம்பேர் பண்ண மாதிரி இந்த படத்தில் வந்து நிறைய அந்த காட்சிகள் இருக்கிற மாதிரி இருக்கு. அது எப்படி சார்?
ஆ ரொம்ப ஜா கேட்கறக்கே சந்தோஷமா இருக்குங்க இது. இந்த விஷயம் சொல்றீங்க, அவங்க படத்தை கூட என் படத்தை கம்பேர் பண்றீங்களே. நான்லாம் ஒரு சின்ன ப்ரொடியூசர். ஆனா அந்த நான் வந்து ஆக்சுவலா இது வந்து சின்ன பட்ஜெட்ல தான் ஆரம்பிச்சேன். எப்ப வந்து அந்த செட்டு போடணும்னு சொன்னாங்களோ அப்பயே பட்ஜெட் பெருசாயிடுச்சு. Because அந்த செட்டு, அந்த டிரெக்டர் வந்து நீங்க இந்த செட்டு போட்டாதான் மேடம் இந்த படம் நான் அந்த ரேஞ்சில் வரும் அப்படின்ட்டாரு. நான் செட்டு போடாம பாத்துக்கோங்கன்னு. இப்ப செட்டு எப்படி போட்டேன்னா ஒரு வீடு கட்டுற மாதிரி almost two thousand people work பண்ணாங்க அந்த செட்டுக்கு, லேபர்ஸே. ஸோ அந்த அளவுக்கு பெரிய இது. அதனால தான் இந்த படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எனக்கு நீங்க அப்படி சொன்னோன்னே it's compliment for me. நீங்க அவங்க படத்தை கூட இது பண்ணி, ஆனா இது அந்த மாதிரி செட்டு போட்டு பயங்கரமா காமிக்கி காமிச்சான கதை இல்லாம அப்படிப்பட்ட படம் இல்லை இது. நான் உண்மையே சொல்லிடுறேன், ஒரு ரெண்டு மூணு இது ஒரு ஸ்டோரி இருக்கும். ஒரு மகாராஜான்னு ஒரு விஜய் சேதுபதி படம் பாத்தீங்களா, ஒரு விஷயத்துக்காக அவர் தேடிட்டு இருப்பாரு, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து என்னதான் இருக்கும் என்னதான் இருக்கும்னு சொல்லிட்டு போர் அடிக்குன்னு நினைக்க மாட்டாங்க. முடிச்சுட்டு டூ ஹவர்ஸ் படம், டூ ஹவர்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் அதை பார்த்துட்டு தான் வெளியே போவாங்க. இன்டர்வல் பிளாக் கூட வெளியே போக முடியாது அந்த மாதிரி. நான் அதனால தான் உங்களுக்கு
மேடம், நீங்க ப்ரொடியூசரா இருக்கிறனால கேட்குறோம். நிறைய சினிமாவில்
ஒரு
ப்ரொடியூசரா இருக்கனால கேட்குறோம். சினிமால வந்து நிறைய ஏமாத்துவாங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்க. அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? எவ்வளவு கோடி இது வரைக்கும் மூணு படத்துல லாஸ் பண்ணீங்க?
இல்லை ஓப்பனா இல்லை, தப்பு இல்லை.
எங்க இப்படி பப்ளிக்கா கேக்குறீங்க எவ்வளவு கோடினா? நீங்க ஒரு நம்பர் சொல்றீங்க, அந்த நம்பர் நானே சொல்றேன்.
மற்றவங்களுக்கு மற்றவங்க மற்றவங்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும்ல.
ஆமான்னு.
எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இல்லையா?
நான் வந்து ஆஹ், எனக்கு வந்து சினிமா வரணும்னு ஆசை வந்த காரணம், நான் ஒரு பாட்டு பாடணும், ராஜா சாரோட மியூசிக்ல ஒரு பாட்டு பாடணும்னு ஒரு ஆசை. Because நான் வந்து பேசிக்கலி I'm singer. நான் ஃபர்ஸ்ட் படத்துலேயே சொல்லியிருக்கேன். ஆஹ், ஆம், இதுல இங்கிலீஷ்ல பாடுவேன், ஸ்பானிஷ்ல பாடுவேன், அப்புறம் இதுல மற்ற லாங்குவேஜ்ல பாடுவேன். திடீர்னு ஒரு தடவை இந்த கோவிட் டைம்ல வந்து தமிழ் பாட்டு பாட ஆரம்பிச்சேன், எஸ்பெஷலி ராஜா சார் சாங். அதுல I fell in love with that songs. அவரோட சாங்கே பாடிட்டு இருப்பேன். அப்படி நினச்சிட்டே இருப்பேன், எப்படா இவரை மீட் பண்ணலாம் மீட் பண்ணலாம். அந்த விஷயம் வந்து மனசுக்குள்ள இருந்து இருந்து சரி ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு போகலாம், இந்தியாவுக்கு போயிட்டு ஒரு ஏதாச்சும் பாட்டு பாட பாடலாம் அப்படின்னு. பாட்டு வந்து it's hard because நம்ம ப்ரொஃபஷனல் சிங்கராக இல்லைன்னா இந்த கண்ட்ரியில் கிடைக்காது. ஸோ I tried, okay நம்ம படம் எடுக்கலாம், ஒரு படம் எடுத்து அந்த அதில் பாடலாம். அதாவது சினிமானே என்னன்னு தெரியாது. My my family is all professionals, இல்லை டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, அது மாதிரி. அப்புறம் வேர்ல்டு சிஏஏன்னு சொல்லுவாங்கல்ல, என்னோட டேட்லாம் is in CAN, அது மாதிரி
இவ்வளோ பொறுமையா
சிஏஏன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது மாதிரி அந்த மாதிரி நிறைய சினிமாவே தெரியாது எங்க யாருக்குமே. ஸோ நான் வந்து சினிமாவில் வந்து இருந்து ஒரு பாட்டு பாடலாம், சரி ஒரு படம் எடுத்தேன்னா அதில் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சு ஒரு பாட்டு பாடலான்னு அதில் பாடிட்டேன்.
வயசானது.
ஃபர்ஸ்ட் மூவியில் பாடிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் மூவியில் எனக்கு ஒண்ணுமே தெரியாம வந்து அது மாதிரி யாரும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா என்கிட்ட வந்து நான் யூஎஸ்ஏ பார்ன், அங்கே நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இங்கேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த இது ப்ளஸ் எங்கள் எங்கள் ஃபேமிலியிலலாம் என்னோட பேரண்ட்ஸ்ல நான் காசு வாங்க மாட்டேன், அவங்க கொடுப்பாங்க, but I won't get it. ஏன்னா நான் நானே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் நான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நிறையா இதுல எல்லாம் பண்ணுவேன். அதாவது இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, வெஞ்சூர் கேபிட்டல் வெஞ்சூரிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறையா பண்ணி இந்த கம்பெனிங்களை இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து சேல் பண்ணுறது, அதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு இருக்கேன். So I mean when I was like fifteen years ஓல்டுலேருந்தே. So உடனே இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கேட்டுறாதீங்க. ஸோ ஸோ ஆன்லைனில் போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ என்னன்னா அதனால வந்து அப்போது தெரியாமல் அப் நான் அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஓரளவு ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்ட் இருக்கு. ஆனால் சினிமானே என்னன்னு தெரியாமல் யாரும் மற்றவங்களாம் ஃபைனான்ஸ் அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் இல்லாதவங்களாம் வந்தாங்கன்னா they can not survive. நான் வந்து நான் ஃபர்ஸ்ட் படத்தில் வந்து என்னை ஏமாத்திட்டாங்களே, நான் சர்வை பண்ணணும் திருப்பி இந்த இடத்துல. அதாவது இந்த என்னோட சொல்லுவாங்க தெரியுமா, எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் எடுக்கணும்ன்ட்டு. அதனால நான் வந்து இந்தியாவில் இந்த சாலியில் இந்த ம- இந்த சாயிலில் தான் நான் என்னோட காசை தொலைச்சேன், என்னோட என்னை ஏமாத்திட்டாங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ணணும், நான் இங்கே தான் நான் அந் அந்த இடத்துல நின்று ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு I was work. அது அதனால தான் இப்போவும் ஓடிட்டு இருக்கேன். செகண்ட் மூவி எடுத்தேன். ஆஹ் நான் யார் மேலே யாரோட மியூசிக் மேலே ஆசைப்பட்டேனோ அவரே வந்து ஆஹ் ஒத்துக்கிட்டு என்னோட ப- நான் சின்ன பணம் சின்ன இதுதான் பட்ஜெட்டு, அவர் ஒத்துக்கிட்டு பண்ணுறேன்னு சொன்னார், பண்ணி கொடுத்தாரு. அதனால ஒரு பெரிய ரீச் கிடச்சி. உங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் தினசரி.
சரி சரி சரி.
அதான் ஆம், அவர்னால பெரிய ரீச் கிடச்சிது. அவர் மூலியமா எனக்கு ர- ரஜினி சார் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடச்சிது. ஸோ ரொம்ப ஆஹ், நான் லக்கின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் படத்தில் கஷ்டப்பட்டேன், ரெண்டாவது படத்துலையும் கஷ்டப்பட்டேன். ஆனால் வந்து அது வேற மாதிரி கஷ்டம். ஸோ நான் வந்து ஆம், ஆஹ் தெரியாம நான் என்னை யாருன்னே தெரியாம இருந்தவங்க எல்லாத்துக்கும் என்ன தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து எல்லாரும் உங்களுக்கு தெரியும், என்ன நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க, ஏன்னா நான் வந்து ஃபாரினர் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூவிக்காக I dyed my hair black colour, ஏன்னா இந்தியன் கேர்ள் மாதிரி இருக்கிறதுக்காக. ஸோ ஸோ என்ன சொல்லுவேன்னா, சினிமாவில் வந்து வரணும்னா அஸ் அ ப்ரொடியூசராகவோ அந்த மாதிரின்னா ஆஹ் சும்மா அதை வித்துட்டு இதை வித்துட்டு அதை காசை போட்டேன்னா திருப்பியும் அது எடுக்கவே முடியாது. ஏன்னா சினிமா தெரியலைன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ நான் மூணாவது படத்துலையும் நான் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன், இந்த படத்துலையும் லேர்ன் பண்ணிட்டேன். ப்ரொடக்ஷன் சைடில் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அது இந்த மாதிரி நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். It's not easy. ஏன்னா சினிமாவில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாரும் தெரியும், வெறும் கேமராமேனு இவங்க அவங்க அது என்னென்னமோ குட்டி குட்டியாலாம் இருக்கு. ஸோ அத்தனை பேத்தையும் மேனேஜ் பண்ணணும், இது பண்ணணும், எல்லாத்துலேயுமே நான் ஆம், அதாவது எஸ்பெஷலி நான் வந்து ஃபாரினராக இருக்க யூஎஸ்என்னால இவர்கிட்ட நிறைய காசு இருக்கும், இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட கேட்குற காட்டில எனக்கு கொஞ்சம் அதிகமாக. நான் சொன்னேன், நான் கடைஞ்ச எடுத்த லோக்கலு அதெல்லாம் கே என்கிட்ட எதிர்பார்க்க முடியாது, நீ இங்கே இருக்கவங்ககிட்ட வாங்கிக்கலாம், ஏன்னா என்கிட்ட இருந்து வாங்க முடியாதுன்னு. ஃபர்ஸ்ட் எல்லாம் பேச முடியாது. இப்பெல்லாம் மேடம் இங்கே இருக்கிறவங்களே கொடுத்துருவாங்க உங்களுக்கு, நீங்கள் என்ன இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஓடி போறாங்க. ஆனால் நான் எல்லாத்துக்குமே எங்கள் கம்பெனியில் வந்து யார் யார் ஒர்க் பண்ணா அவங்களுக்கு ஃபுல்லாக செட்டில்மெண்ட்டு. மற்றவங்க கூட சொல்லுவாங்க, என்னங்க நீங்கள் ஃபுல்லாக அடி அன்னன்னைக்கே கொடுத்துட்றீங்க பேட்டாலாம் அப்படின்னு. நாங்கள் ஃபுல்லாக செட்டில்மெண்ட் பண்ணி யாருக்குமே எதுவுமே இதுவே வைக்க மாட்டோம். அந்த மாதிரி தேர்ட் மூவியும் அதான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் என்னால் பண்ண முடியுது. ஏன்னா எல்லாரும் வந்து அஹ், காசு வாங்கிட்டு அவங்க பாருங்க வே ஒர்க்கு வாங்கிட்டு காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்களை நம்மளை இது பண்ணாலே அது சரி வராதுல்ல. அதனால
மேடம், உங்க ஆக்டிங், உங்களை டான்ஸ்லாம் ட்ரோல் பண்ணுறாங்களா மேடம்? உங்களை ப்ரொடியூசரா இது மாதிரி அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்ல வரீங்க இந்த மூணு படத்துக்கு?
இந்த படத்துல தெரிஞ்சிடும் என்னன்னு. அந்த ட்ரோல் பண்ண சரி இவங்கள போய் ட்ரோல் பண்ணோம். அதனால தான் ஆக்சுவலாக அந்த மாதிரி ட்ரோல் பண்ணதுக்கு நான் யாருன்னு காமிக்கணும்னு சொல்லிட்டு போன போன ஃபெப்ரவரி ஃபிஃப்டீன்த்தில் தினசரி மூவி ரிலீஸ் பண்ணேன். ம், அதே ஒரு வாரத்துல இந்த படத்துக்கு பூஜை போட்டாச்சு. இந்த டிசம்பர்ல ரிலீஸ் பண்றேன். இந்த செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாலும் ஏன்னா அந்த அடுத்த வருஷத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்றோம். ஸோ நான் ஐ ஐ ப்ரூவ் இப்போ இந்த மூவி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இது பயங்கர ஹிட்டாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஆஹ் நிஜமாவே இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
மேடம், இந்த இந்த படத்து இந்த படத்துல பாட்டு இருக்கா?
நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்களா மேடம்? நீங்கள் இளையராஜா இளையராஜா மியூசிக்கில் பாடணும்னு நினச்சிங்க இல்லையா?
நீங்க பாடிருக்கீங்களா?
ஒரு ஒருத்தர் ஒரு
ஒரு பாட்டு பாட பாட முடியுமா இப்போ?
ஓ வேணாங்க, நான் வேற இப்ப ரொம்ப இச்சியா இருக்கு த்ரோட்டு. அது
இந்த படத்துல பாட்டு இருக்கா? அதுல பாடிருக்கீங்களா?
இந்த படத்துல வந்து மூணு சாங் இருக்கு. ஒன்னு வந்து அந்த ஹீரோயின் சாங் ஒன்னு, அப்புறம் வில்லன் சாங் ஒன்னு, அப்புறம் இன்னொரு வந்து ஓட்டிவேஷன். நான் பாடல, எனக்கு வேற எக்கச்சக்கமா வேலைக்கு, நான் பாடல. நான் அடுத்தது வந்து அடுத்தது என்னோட மூவி வந்து நெக்ஸ்ட் மூவிக்கு ஜிவி பிரகாஷ் ஹையர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஏன்
அவர் இதுல நான் பாடுவேன் கண்டிப்பா.
சார், ஏன் இளையராஜா இந்த படத்துக்கு புக் பண்ணல? உங்க ஃப்ரெண்டுங்க ரொம்ப இதாக நினைப்பீங்க.
நான் அவங்க அவங்க வீட் அவரோட பொண்ணு மாதிரி சார். அதனால நான் வந்து நான் இப்போ இந்த நான் இந்த ரிலீஸ்க்குள்ள அவர்கிட்ட போய் ஒரு பிளெஸிங் வாங்குவேன், இல்லை நான் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட போய் வாங்குவேன்.
அதான்
ஆனா ஏன் பண்ணலன்னா இது இது கொஞ்சம் ஒரு யூத் டைப்பான மூவி. ஸோ அவர் போடுறது வந்து எனக்கு பிடிக்கும், ஆனா இப்ப இருக்கிற யூத்துக்கு பிடிக்குமான்னு தெரியல. லாஸ்ட் டைமே அப்படி சொல்லிட்டாங்க, அதனாலதான்.
அவுட் ஆஃப் ஃபேஷன்ட்டீங்களா?
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் அவுட் ஆஃப் ஃபேஷன் இல்லைங்க.
மேம், விஜய் சாரை வச்சு
அவரோட நான் பயங்கரமான இதுங்க. இப்படி சொன்னீங்கனாலே நீங்க வெளியில போனா
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவருக்கு ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க.
அந்த விஜய் சாரை வச்சு
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க. அவரு அவரை பத்தி மட்டும் சொல்லி எதுவும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
மேடம், விஜய் சாரை வச்சு
அவர் மட்டும் எதுவும் சொன்னீங்கன்னா எனக்கு என்னால தாங்க முடியாது.
மேடம், நீங்க விஜய் சாரை வச்சு மூவி பண்றேன்னு சொன்னீங்களே, விஜய் சாரை வச்சு நான் இங்க இங்க கை கை இங்க
யார
லாஸ்ட் லாஸ்ட்.
கேளு கேளு பண்ணாரு.
நீங்க விஜய் சாரை வச்சு நான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மூவி பண்றேன்னு சொன்னீங்களே, எந்த கான்பிடன்ட்ல ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு விஜய் சார் உங்க படத்துல ஆக்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
சீக்கிரம்.
two thousand two two thousand twenty four two thousand இல்லை two thousand twenty six April எலெக்ஷனா, மே ஜூன்ல ரிசல்ட் வருமா?
அவரே வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஆமா, ஒருவேளை ஒருவேளை தோத்துடுவாரோ?
நவம்பர்ல திருப்பி ஜான் வருவாருங்க.
அப்போ ஜெயிக்க மாட்டாரு.
நான் சொல்றேங்க, நடக்குமா இல்லையான்னு பாருங்க.
முதல்வர் ஆவாரா மேடம்?
நான் சொல்றேன், சொல்றேன் பாருங்க.
மேடம், முதல்வர் ஆக மாட்டாரா?
மேடம், சிஎம் ஆகி
அதானே அர்த்தம்.
அதெல்லாம் தெரியாது, நடக்கும் அவ்வளவுதான்.
முதல்வர் ஆனா நடிக்க முடியாது, நடிச்சா முதல்வர் ஆக முடியாது.
மேடம், அப்ப சிஎம் ஆவாரா ஆக மாட்டாரா?
நான் வந்து கொஞ்சம் நான் வந்து நான் வந்து நான் நான் சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் இந்த ஹாரோஸ்கோப்லாம் பண்ணுவேன். ஹாரோஸ்கோப் தெரியுங்களா?
ஓ, ஜோசியம் ஜோசியம். ஆமா,
ஏ போதும்மா.
என்னங்க
சொல்லுங்க சொல்லுங்க.
அதை வச்சுதான் சொல்றேன்.
ஜோசியம் யாரு?
பொலிட்டிக்கலா சக்சஸ் ஆக மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்க சொல்றத பார்த்தா.
பாருங்க, நீங்க என்ன பத்தி கேளுங்க, அவரை பத்தி கேக்குறீங்க.
இல்ல இல்ல, அவர் ஜோசியம் ஜோசியம் தானே, ஜோசியம் தானே கேட்கிறோம்.
என்ன பத்தி கேளுங்க, என் படத்தை பத்தி கேளுங்க.
ஜோசியமா சொல்லுங்க.
ஜெயிப்பாரா?
அதெல்லாம் இல்லைங்க. நாங்க பாருங்க, என்னோட டூ இயர்ஸ் என்னோட இதுல நடிப்பேன், அவ்வளவுதான். நடக்குதா இல்லையான்னு பாருங்க, அப்புறம் பேசுறீங்க நீங்க. நான் யாராவது சொல்லுங்க.
மேடம்
Thank you, thank you, thank you.